புலிகள் அமைப்பின் தலைவர் துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்து கொண்டதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதை தவிர புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்களின் மனைவி உயிரிழந்து விட்டதாகவும், மகன் உயிரிழந்து விட்டதாகவும், மகள் உயிரிழந்து விட்டதாகவும் பல்வேறு தகவல்கள் கூறப்பட்டிருக்கின்றன. தென்னிந்திய ஊடகம் ஒன்றுக்கு முன்னாள் போராளி அளித்த வாக்குமூலத்தில் இந்த விடயங்கள் கூறப்பட்டிருக்கிறது. அதில் கூறப்பட்ட விடயங்கள் தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாண செம்மணி விவகாரத்தை திசை திருப்புகின்றார்கள். அதாவது இராணுவத்தினர் மீது பழியை போடுகின்றார்கள். அது புலிகள் அமைப்பினர் தான் அங்கு கொன்று புதைத்தார்கள். புலிகள் அமைப்பில் இணைய மருத்துவர்களை இவ்வாறு புலிகள் கொலை செய்து அங்கு புதைத்தார்கள் என்கின்ற அடிப்படையிலே சரத் வீரசேகர் அவர்கள் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இதிலும் என்ன நடந்தது என்பது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் jk report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதனூடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரன் அவர்கள் உயிரிழந்து விட்டாரா இல்லையா என்பது தொடர்பாக அடிக்கடி பேச்சுக்கள் எழுந்து வருகின்றது. யுத்தம் இடம்பெற்று முடிந்து விட்டது. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உள்நாட்டு யுத்தம் முடிவுக்கு வந்தது. அதற்கு பிறகாக ஒவ்வொரு வருடமும் இது தொடர்பாக பேசப்படுவது வழக்கமான ஒன்றாக இருக்கின்றது. இந்த நிலையில் புலிகள் அமைப்பின் தலைவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும், அவர் இறந்து விட்டார் என்று கூறி அவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று ஒரு தரப்பினரும், அவர் இறக்கவில்லை அவருக்கான அஞ்சலி நிகழ்வுகள் நடத்தக்கூடாது என்று மற்றொரு தரப்பினரும் தொடர்ந்து புலம்பெயர் தேசங்களிலே முறுகலில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அது தவிர கடந்த காலங்களில் டென்மார்க்கிலும் இது தொடர்பாக பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதாவது பிரபாகரன் அவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்வு நடத்துவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது, நடந்தும் இருந்தது. அதனை பிரபாகரன் அவர்களின் அண்ணனின் மகன் டென்மார்க்கிலே செய்திருந்தார். இது தொடர்பான தகவல்களை எல்லாம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகவே இப்படித்தான் இந்த விவகாரம் தொடர்ந்து நகர்ந்து கொண்டே செல்கின்றது. உண்மையிலே புலிகளின் தலைவர் உயிரிழந்து விட்டாரா இல்லையா என்பதற்கு இன்று வரை இலங்கை தமிழர்கள் நம்பக்கூடிய வகையில் அல்லது புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற இலங்கையைச் சேர்ந்த தமிழர்கள் நம்பக்கூடிய வகையிலே எந்தவித ஆதாரமும் வெளிப்படுத்தவில்லை என்கின்ற கருத்து கூறப்பட்டு வருகிறது. அதே போல தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்களும் அதனை நம்பவில்லை. ஆனால் இலங்கை அரசாங்கம் உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் பிரபாகரன் அவர்கள் உயிரிழந்து விட்டதாக சடலம் ஒன்றை அவர்கள் காட்டினார்கள். அதாவது அவர் உயிரிழந்து விட்டார் என்ற ஒரு உடல் ஒன்று காண்பிக்கப்பட்டிருந்தது. வெளிநாடு ஒன்றுக்கு தலையிட்டு அது தொடர்பாக ஆய்வு செய்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது என்பது போன்ற பல்வேறுபட்ட தகவல்கள் கூறப்பட்டு வருகின்றது. இன்று வரை அது தொடர்பாக பேசப்பட்டு வருகின்றது. அதே போல ஒருவர் இருந்தார், அதாவது புலிகள் அமைப்பின் தலைவர் போலவே இராணுவத்திலும் ஒருவர் இருந்தார், அதே போல புலிகள் அமைப்பிலும் ஒருவர் இருந்தார் என்று பல்வேறுபட்ட கருத்துக்கள் கூறப்பட்டு வருகின்றது. இதனால் அது உண்மை என்று நம்புவதற்கு தமிழர்கள் தயாராக இல்லை என்கின்ற ஒரு செய்தியை தொடர்ந்து தமிழர்கள் தரப்பு சொல்லிக் கொண்டே இருக்கின்றது.
இப்படியான சூழ்நிலையில் தான் முன்னாள் போராளி ஒருவர் தென்னிந்திய ஊடகம் ஒன்றுக்கு நேர்காணல் வழங்கியிருக்கின்றார். அந்த நேர்காணலில் அவர் பல்வேறுபட்ட விடயங்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த வகையில் புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்கள் கைத்துப்பாக்கியை வைத்து தனக்குத்தானே சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில் புலிகள் அமைப்பின் தலைவர் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி இவ்வாறு கைத்துப்பாக்கியை வைத்து தனக்குத்தானே சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தின் அரசியல் பிரிவின் முன்னாள் பொறுப்பாளரான தயாமோகன் எனப்படுகின்ற முன்னாள் போராளியை இவ்வாறு ஒரு தகவலை தென்னிந்திய ஊடகத்துக்கு தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், புலிகளின் தலைவரின் மனைவி உயிரிழந்து விட்டார், மூத்த மகன் சார்ல்ஸ் அவர்கள் உயிரிழந்து விட்டார், அதுவிட தலைவரின் மகளான துவாரகா உயிரிழந்து விட்டார். ஆகவே அவர்கள் அனைவருமே உயிரிழந்து விட்டார்கள். அந்த கடைசி சிறுவனைத்தான் இவர்கள் இவ்வாறு உள்ளுக்குள்ளே அனுப்பினார்கள், அதாவது இலங்கை அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள் அனுப்பினார்கள். அதுக்கு பிறகாக இலங்கை அரசாங்கமே அல்லது இலங்கை ராணுவமே அந்த சிறுவனை சுட்டுக் கொண்டது என்பது தொடர்பாக எல்லாம் பல்வேறுபட்ட செய்திகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகவே தலைவரின் குடும்பத்தில் யாருமே உயிருடன் இல்லை, அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார்கள் என்று இந்த முன்னாள் போராளியான தயா மோகன் அவர்கள் தென்னிந்திய ஊடகத்துக்கு தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை தலைவரின் மூத்த மகனான சார்ல்ஸ் அவர்கள் அந்த உள்நாட்டு யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது மே மாதம் பதினாறாம் தேதி அவர் அந்த யுத்தத்திலே வீரச்சாவு அடைந்திருக்கின்றார் என்கின்ற ஒரு தகவலை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதை தவிர அதற்கு முன்னதாகவே, அதாவது மே மாதம் பதிமூன்றாம் திகதி அன்றே துவாரகா உயிரிழந்து விட்டார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சார்ல்ஸ் அவர்கள் உயிரிழப்பதற்கு முன்பாகவே துவாரகா உயிரிழந்து விட்டார். பிரிகேடியர் சொர்ணம் அவர்களின் மகள் வீரச்சாவடைந்த அந்த யுத்தத்தில் தான் துவாரகா அவர்கள் காயமடைந்து பின்னர் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக தங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. எப்போதுமே புலிகள் அமைப்பிலிருந்து வருகின்ற தகவல்கள் அறிவிப்பாகத்தான் வெளிவரும், அது தொடர்பாக நாங்கள் மறு ஆய்வு செய்வதில்லை என்கின்ற தகவலையும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதை தவிர மதிவதனி அவர்கள் கொத்துக்குண்டுக்கு இலக்காகி பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே புலிகளின் தலைவரின் குடும்பத்தில் அனைவருமே உயிரிழந்து விட்டார் என்கின்ற தகவலை அவர் தென்னிந்திய ஊடகத்திற்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார். ஆகவே இவ்வாறு அவர் அந்த ஊடகத்துக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது குறிப்பிட்டிருக்கிறார். இப்போது அவர் அதாவது புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிருடன் இருக்கின்றாரா இல்லையா என்பது தொடர்பாக பாரிய சர்ச்சைகள் எழுந்து வருகின்ற நிலையில், அவருக்கான நினைவேந்தல் நிகழ்வு நடத்தப்பட வேண்டும் என்கின்ற குரல்கள் எழுந்து வருகின்ற நிலையில், அது தொடர்பான நடவடிக்கையில் சிலர் இறங்கி இருக்கின்ற நிலையில் இது தொடர்பாக அவர் ஒரு நேர்காணலே இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இது தொடர்பாக தற்பொழுது செய்திகள் வெளியாக இருந்தது. அந்த செய்திகளை நான் இதிலே வெளியிட்டிருக்கின்றேன். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணம் செம்மணியிலே புதைக்கப்பட்டிருந்த உடல்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. இராணுவத்தினரால் தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்டு, அதாவது சிறுவர்கள் மாணவிகள் எல்லாம் கொலை செய்யப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டை தமிழ் மக்கள் முன்வைத்து வருகின்றார்கள். அது தொடர்பாக தீவிரமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் தமிழர்கள் வலியுறுத்தி வருகின்றார்கள். அதற்காக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். இவ்வாறு பல்வேறுபட்ட விடயங்கள் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான சரத் வீரசேகர் அவர்கள் ஒரு கருத்தினை பதிவு செய்திருக்கிறார். அதாவது அந்த செம்மணி படுகொலை அல்லது அந்த செம்மணி புதைகுழியை திசை திருப்பதற்கு பார்க்கின்றார்கள். செம்மணியில் இடம்பெற்ற அந்த படுகொலைகளை திசை திருப்புவதற்காக பார்க்கின்றார்கள், இராணுவத்தின் பக்கம் திருப்புவதற்காக பார்க்கின்றார்கள் என்கின்ற ஒரு கருத்தை சரத் வீரசேகர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த செம்மணியிலே புதைக்கப்பட்ட அந்த உடல்கள் என்பது புலிகள் அமைப்பில் சேராதவர்களை புலிகள் அமைப்பினர் கொலை செய்து அங்கு புதைத்தார்கள். புலிகள் அமைப்பினர் சித்திரவதை முகாம்களை வைத்திருந்தார்கள் என்கின்ற அடிப்படையிலே சரத் வீரசேகர் அவர் கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். ஐதவிர அவர் விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த உயர் அதிகாரிகள் கைது செய்யப்படுகின்ற போது அவர்களை சிறையில் அடைப்பதை தவிர்க்க வேண்டும், அவர்களை ஒரு வீட்டு அறையிலே தங்க வைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில், அதாவது கவுஸ் அரசு என்பார்கள், அவ்வாறு வீட்டுக்குள்ளே அவர்களை வைத்திருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் தான் முன்னாள் கடற்படை தளபதி கைது செய்யப்பட்டு சந்தேகத்தின் அடிப்படையில் கடத்தி காணாமல் செய்த சம்பவம் தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்ட நிலையில் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். எனவே அவரையும் வீட்டு காவலில் வைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அவரது கருத்து அமைந்திருக்கின்றது. எனவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கூட்டத்தொடர் ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற நிலையில் அங்கு இலங்கைக்கு சர்வதேச நாடுகள் கொடுக்கின்ற அழுத்தத்தை சமாளிப்பதற்காக இவ்வாறான கைது நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றது. அதாவது முன்னாள் கடற்படை தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற கருத்தை சரத் வீரசேகர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் அவர் கூறுகின்றார், செம்மணியில் இடம்பெற்ற அந்த படுகொலைகள், செம்மணியில் புதைக்கப்பட்ட உடலங்கள் எல்லாம் புலிகள் அமைப்பினால் கொலை செய்து அங்கு புதைத்தார்கள் என்கின்ற ஒரு கண்டுபிடிப்பை புதிதாக அவர் கண்டுபிடித்திருக்கின்றார். எப்போதுமே இல்லாத ஒரு விடயத்தை கண்டுபிடித்து சொல்வதில் சரத் வீரசேகர போல ஒரு நபர் இந்த நாட்டிலே இல்லை என்று சொல்லலாம். அவர் அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, அதிகாரத்தில் இல்லாமல் இருந்தாலும் சரி, அவர் பல பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து கூறுவார். அவ்வாறான ஒரு கண்டுபிடிப்பு தான் இந்த கண்டுபிடிப்பு என்று தமிழர்கள் கூறி வருகின்றார்கள். எனவே இதிலிருந்து என்ன தெரிகின்றது என்று சொன்னால், இவர் போன்ற சிங்கள அரசியல்வாதிகளின் கருத்துக்கள் தான் இனவாதத்தை வளர்த்து இந்த அளவுக்கு நாடும் மங்களூர் நிலைக்கு சென்றது. ஆகவே இவர்கள் இன்று வரை இந்த இனவாதத்தை கையில் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நடந்த சம்பவங்கள் இதுதான் நடந்தது, அவர்களுக்கான தண்டனை கொடுக்க வேண்டும், இராணுவம் என்றால் விதிமீறல்களை மீறி செயற்பட்டிருக்கிறார்கள், ஆகையால் அவர்களுக்கான தண்டனையை கொடுக்க வேண்டும், சொந்த நாட்டில் சொந்த மக்களை கொலை செய்திருக்கிறார்கள் என்கின்ற போது அது தொடர்பாக வெளிப்படையாக பேசி அதற்கான ஒரு தீர்வை முன்வைப்பதன் ஊடாக, தீர்வை வழங்குவதன் ஊடாகத்தான் அனைவருமே இளைஞர்களாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதை விடுத்து இவ்வாறு தொடர்ந்து இனவாதங்களை பேசி பேசி கொண்டு வந்து இராணுவம் செய்ததெல்லாம் பிழை இல்லை என்கின்ற அடிப்படையிலே கூறுகின்ற போது இது தொடர்பாக தமிழ் மக்கள் தொடர்ந்து சிங்கள மக்கள் மீது அதிருப்தியிலே இருப்பார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.